அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வீடு, கடைகள், கிணறு, போர்கள் எல்லாத்துக்கும் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா KRISHNAGIRI அடுத்து கே.ஆர்.பி டேம் பக்கம் ஒரு வில்லேஜுக்கு தான் சோலார் போடுறதுக்கோசரம் வந்திருக்கோம். இவங்களது டோட்டலாக விவசாய நிலம் வந்து ஒரு ஒரு ஏக்கர் வரும். அதிகபட்சமாக இந்த பக்கம் அறுபது சென்ட், அந்த பக்கம் ஒரு நாற்பது சென்ட் இருக்குது, ஒரு ஏக்கர் வரும். அதுக்கு நம்ம சோலார் போடுறதுக்கோசரம் தான் வந்திருக்கோம். இதுக்கு வந்து மோட்ரு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸில் ரெண்டு இன்ச் DELIVERY தான் எடுத்து கொடுக்க போகிறோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் ஐநூற்றி பத்து வாட்ஸ் டாப்கான் பேனல், யூடிஎல்லுடைய டாப்கான் பேனல் எட்டு பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். தண்ணியுடைய அளவு நல்லாவே வந்துட்டுருக்கு. டல்லான கிளைமேட்லேயுமே நல்லா தண்ணி வந்துட்டுருக்கு. மோட்ரு வந்து ஒரு முந்நூறு அடி டோட்டல் போர் ஆழம். நம்ம இரநூத்தி அறுபது அடியில் நம்ம ரெண்டு இன்ச் DELIVERY motor நிறுத்தியிருக்கோம். தண்ணி வந்து இப்போதைக்கு ஏழு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு பாருங்கள். ஏழு ஆம்ஸில் வந்து ஃபுல்லாக ஃபுல் தண்ணி வந்துட்டுருக்கு. ஃபுல்லாகவே தண்ணி வந்துட்டுருக்கு. நாலாயிரம் ஆர்பிஎம் ஓடிட்டுருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களது விவசாய நிலம் வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருக்கிறதுனால அப்படியே வந்து வயல்வெளியில் அப்படியே பாய்ச்சிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஆல்ரெடி அவங்க ரெண்டரை இன்ச் பைப் புதைச்சிருந்தாங்க. அதாவது கழனியில் புதைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம அது போர்லேருந்து உள்ளே வர்றது ரெண்டு இன்ச்சு வருது. ரெண்டு இன்ச்சு எடுத்து ரெண்டரை இன்ச்சில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளேருந்து வர்றது ரெண்டு இன்ச்சு, அதை வெளியே ரெண்டரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி கொடுத்து அங்கங்கே டேப் போட்டிருந்தாங்க, ஹைட் வால்வு மாதிரி போட்டிருந்தாங்க. நம்ம வந்து அதில் அப்படியே கனெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டோம் பாருங்கள். ரெண்டரை இன்ச்சில் போட்டு பைப் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணியோட அளவு நல்லாவே வந்துட்டுருக்கு. போரில் வந்து நல்ல ஈல்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு தண்ணி வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணி கண்டினியூவாக வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் ஓட்டி பார்த்தோம், தண்ணியுடைய அளவு குறையவே இல்லை. தண்ணி கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. ஆனால் பக்கலாம் வந்து தொள்ளாயிரம் அடி, ஆறு அடி, ஆயிரம் அடி போட்டிருக்காங்க. இருந்தாலும் தண்ணியே வரல. ஆனால் இவருக்கு நல்ல தண்ணி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பக்கம் பாருங்கள், அந்த ஜூம் பண்ணி பார்க்குறோம். அந்தாட்ட ஒரு நாற்பது சென்ட் இடம் இருக்குது. பள்ளம் தான், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணி நல்லா போயிட்டுருக்கு பாருங்கள். தண்ணியோட அளவு வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. அது அவங்களுடைய இதில் நெல் வயல் தான் நடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஷேடோ ஓட்டி நெல் நடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நம்ம தண்ணி ரெண்டு இன்ச் பைப் அப்போ எடுத்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்படியே வந்து அவங்க நெல் வயல் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். இது மாதிரி உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி தேவைன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you friends, subscribe பண்ணுங்கள்.